காமராஜை நீங்கள் கடத்தி விட்டு சென்றதாக தெரிகிறது. நான் பேசி முடித்து திரும்புவதற்குள்ளாக இந்த மேடையின் அருகே காமராஜ் வரவில்லை என்றால் உங்கள் வீட்டில் ஒருத்தன் கூட இருக்க முடியாது, அனைவரும் தெருக்களில் கவசம் போட்டு நட முடியும், நடமாட முடியும் என்று எச்சரிக்கிறார். எச்சரித்து முடித்து கூட்டம் பேசி அவர் இறங்குகிற பொழுது அங்கே காமராஜர் நிற்கிறார். பேசியவர் எங்கள் தாத்தா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர். அந்த தேவர் திருமகனாரும் எங்கள் தாத்தா காமராஜரும் கரம் பிடித்து ஒன்றாகவே பயணித்திருந்தால் கருணாநிதியும் கிடையாது, ஜெயலலிதாவும் கிடையாது, எடப்பாடியும் கிடையாது, ஓபிஎஸ் கிடையாது, இபிஎஸ் கிடையாது, டிடிவியும் கிடையாது, ஸ்டாலினும் கிடையாது, உதயநிதியும் கிடையாது, இன்பநிதியும் கிடையாது. எங்க தாத்தைங்க ரெண்டு பேரும் செஞ்ச தவறுல இவங்க எல்லாரும் உருவாயிட்டாங்க. தாத்தாக்கள் செஞ்ச தவறிலிருந்து பிறந்த நாங்கள் வந்திருக்கிறோம். எனக்காக கருணாநிதி ஆட்சி அமைக்க அல்ல, ஜெயலலிதா ஆட்சி அமைக்க அல்ல, எடப்பாடி ஆட்சி அமைக்க அல்ல, ஓபிஎஸ் ஆட்சி அமைக்க அல்ல, ஸ்டாலின் ஆட்சி அமைக்க அல்ல, திராவிட மாடல் ஆட்சி அமைக்க அல்ல. போட்டி கர்ம வீரர் காமராஜன் ஆட்சியா, பேரன் சீமானின் ஆட்சியா என்பதான் போட்டி. இங்க பார்க்கத்தானே போறீங்க. இதே திடலில் இன்றைக்கு மக்களின் தலைவராக பேசுகிற Seeman அண்ணன் Seeman அவர்கள் மக்களின் முதல்வராக, தமிழ்நாட்டின் முதல்வராக பேசுகிற காலம் இன்னும் 2 ஆண்டுகள் தான். ஏன் வேண்டும் Naam tamilar? Naam tamilar katchi ஆட்சியில் இருந்திருந்தா தனியார் மருத்துவமனைக்கு முன்னாள் அமைச்சரா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி அமைச்சரா இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவமனைக்கு பைபாஸ் பண்ணாம அரசு மருத்துவமனையிலே பைபாஸ் பண்ணிட்டு பைபாஸ் ரோட்ல வீட்டுக்கு போகலாம். அதனால வேண்டும் Naam tamilar. என் தம்பி சரவணன் சொன்னது போல இன்பநிதி பெல்ஜியத்தில் போய் படிக்க தேவையில்லை, எங்க ஊர்லயே படிக்கலாம். எங்க ஆட்சியா இருந்தா, எங்க ஆட்சி வந்தா நாங்கள் எந்த அளவுக்கு கல்வியை கொடுப்போம் தெரியுமா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் திருக்குறளை 1330 குறளையும் மனப்பாடமாக பேசுற அளவுக்கான ஒரு முதியோர் கல்வியை கொடுத்து சிறப்பான ஆட்சியை கொடுப்போம். ஆகாத வகையில அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் தீடா சுட்டப்படு உள்ளாறு வாழாதே நாவிடா சுட்டவடு அப்படின்னு தட தட தடன்னு ஓடுவாரு. அந்த அளவுக்கு ஒரு ஆட்சி உருவாக்குவோம். இவங்க எங்களை படிக்க வச்சேன் படிக்க வச்சேன்றான். எங்களை படிக்க வைத்தது கருணாநிதியும் அல்ல, ஜெயலலிதாவும் அல்ல, எடப்பாடியும் அல்ல. எங்களை படிக்க வைத்தது எங்கள் அண்ணன் சீமானை, என்னை, இங்க இருக்கிற ஒவ்வொரு தமிழரையும் படிக்க வைத்தது இந்த மண்ணிலே ஒரு ஏழை குடியில் பிறந்து ஏழையாகவே வாழ்ந்து ஏழையாகவே இறந்து போன, சாகும்போது சட்டப்பையிலே 120 ரூபாய் பணத்தோடு 4 வேட்டி 4 சட்டை, ஒரு கண்ணாடி, ஒரு தட்டு, ஒரு டம்ளர், ஒரு பிஞ்ச செருப்போடு இறந்து போன எங்க தாத்தன் கர்மவீரன் கிங் மேக்கர் காமராஜர். அவன் தான் எங்களை படிக்க வச்சான். படிக்காத பாமரன் ஆறாவது தாண்டல, ஆங்கிலம் இந்தி நல்ல பேசுவார், ஆறாப்பு தாண்டல. அந்த படிக்காத பாமரன் கட்டிய அணை சொல்றான்.
எங்க தம்பி சொன்னது போல ஆணை கூட்டமா வந்து ரொம்ப தலையில கட்டிச்சு தங்கச்சி சொல்லிச்சு கனகப்பிரியா, லைட் ஹவுஸ் தலையில கட்டி வச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு. படிக்காத பாமரன் கர்ம வீர காமராஜர் பொறியாளர்கள், மிகப்பெரிய பொறியாளர் வந்து சுத்தி பார்த்துட்டு வைகையில அணையே கட்ட முடியாது, வாய்ப்பே இல்லைன்ட்டு திரும்பிடுறான். படிக்காத பாமரன் தானே அவர். வந்து கருணாநிதி அளவுக்கு திருக்குறளுக்கு உரை எழுதல, அகநானூறு புறநானூறு படிக்கல, அவர் வந்து உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே சொல்லல, பராசக்திக்கு வசனம் எழுதல, மானே புறத்தது போதும் பொங்கியது மனோகரா என்றெல்லாம் வசனம் பேசல. ஆனால் எங்கள் தாத்தன் சொன்னா, ஏன் என்ன அந்த பக்கம் மழை இருக்கு, இந்த பக்கம் மழை இருக்கு, நடுவுல ஒரு பாலத்தை போடு, அதாமல அணை. ஏ வெங்க பயல, வெங்க பயல, எங்க தாத்தன் கட்டின அணை ஒரு கீறல் கூட இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் 5 மாவட்டங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது வைகை அணை. 50 ஆண்டுகளாச்சு. எங்கள் தாத்தன் கரிகால்சோழன் கட்டிய பாட்டன் கரிகால்சோழன் கட்டிய 2000 வருஷம் ஆச்சு, ஒரு கீறல் விழல. வெறும் 30 வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் தொடங்கி வச்சு கருணாநிதி ஆட்சி காலத்துல KKSSR போட்டு 15 கையெழுத்து போட்டுக்கிற KKSSR துவங்கி வைத்த அந்த அணை, ஆனைக்குட்ட அணை எதற்கும் பயன்படாமல் ஆடு மாடு மேய்ந்து கொண்டிருக்கின்றால் இந்த கேடுகட்ட கேவலகட்ட திராவிட மாடல் ஆட்சி நாசமத்து போகட்டும். நாசமத்து. இங்க ஆனைக்குட்டத்துல போனா தண்ணி இல்ல, மேல போக மக்கள் போக கூடாதுன்னு பூட்டு போட்டு வச்சிருக்காங்க. அங்க எங்க ஊர்ல வடக்கு விஜயநாராயணம், நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி வடக்கு விஜயநாராயணம். அங்க இங்க இருக்கிற அணை 4500 ஏக்கருக்கு நீர்ப்பாசனம், அங்க 6500 ஏக்கருக்கு நீர்ப்பாசனம். அங்க ஏறி பார்த்தா குளம், அது பேர் குளம், ஆனா குளம் இல்ல அது, அது மிகப்பெரிய அணை, இயற்கையாக அமைந்த ஒரு அணை. அந்த அணையை தூர்வாருவதற்கு காசு இல்லாமல் கிடக்கிறது இந்த ஆட்சி. எங்க போனாலும் கல்குவாரி பிரச்சனை, எங்க போனாலும் மணல் குவாரி பிரச்சனை, எங்க போனாலும் நில அபகரிப்பு. இது எல்லாத்தையும் நீங்கி இந்த மண்ணும் மலமும் வளமும் காக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு தேவை Naam tamilar katchi.